அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பண்டிகையை ஏன் கொண்டாடுகிறோம்? எதற்காக வருடந்தோறும் இந்த தீபாவளி பண்டிகையை இன்றைய நாளில் கொண்டாடுறோம்? இதற்கான காரணம் என்ன? ஏன் இதை ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் இந்த விழாக்களை, கொண்டாட்டங்களை வைத்தார்கள்? ஏன் புராணங்களையும் பல்வேறு விதமான கதைகளையும் வைத்து சென்றார்கள் என்பதை பற்றி எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? கொஞ்சம் சொல்லுங்க. எத்தனை பேருக்கு தீபாவளி எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று தெரியுமா? ஏதோ நரகாசுரனை இறைவன் சாகடிச்சிட்டானா, அழிச்சிட்டானா, அதை ஒரு விழாவை கொண்டாடுறோம், அதுதான் சொல்றாங்க அப்படின்னு உங்களில் ஒரு சிலர் சொல்கிறீர்கள் இல்லையா? இதுதான் உண்மையான காரணமா? கிடையாது. ஒவ்வொரு பண்டிகையை எடுத்து பார்த்தீர்களேயானால் அரக்கர்களை அழிக்கின்ற பண்டிகையாகத்தான் ஒவ்வொரு பண்டிகையும் இருந்து வருகிறது. அது என்ன தெய்வம் அரக்கனை மட்டும் சாகடிக்கிற மாதிரி கதைகள் வைத்து அதை கொண்டாட்டமாக வைத்தார்கள். ராவணனை ராமன் அழித்தான். ராவணன் ஒரு அசுரன், ஒரு அரக்கன். அவனை ராமன் அழிக்கிறார். ராமன் ஒரு தெய்வம். அரக்கனை தெய்வம் வதை செய்த கதை இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அரக்கர்களை கம்சனை, அரக்கத்துல கம்சன், கம்சனை பகவான் கிருஷ்ணர் அழித்தார் இல்லையா? இது ஒரு கதை. அரக்கர்களை துர்கா வதம் செய்தார். துர்காஷ்டமி கொண்டாடுறோம் இல்லையா? அது ஒரு கதை. பார்வதி தான் துர்கை, துர்காஷ்டமி கொண்டாடுறோம். அதை நவராத்திரின்னு கொண்டாடுறோம். ஒவ்வொரு பண்டிகையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு, 2 மாதத்துக்கு ஒரு முறை இதே கதையை தான் வரும். அசுரர்களை தெய்வம் கொன்றது, அரக்கர்களை தெய்வம் கொன்றது, அதை ஒரு விழாவாக கொண்டாட்டமாக நாம் வணங்கி வருகிறோம் இல்லையா? பத்மாசூரனை முருகன் வதம் செய்தார். இதுக்கு அடுத்து வரப்போற விழா இல்லையா? கந்த சஷ்டி விழா.
அதேதான் நரகாசுரனை இறைவன் இன்று வதம் செய்த நாள். இது எல்லா விழாக்களையும் பாருங்க, அரக்கர்களை தெய்வமானது அழிக்கின்ற நாளை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுகிறோம். ஆனா இத்தனை கதைக்குள்ளவும் ஒரு கருத்து இருக்கிறது. நம்ம அந்த கருத்தை பார்க்கறது இல்லை, கதையை மட்டும்தான் பார்க்கிறோம். கருத்து நமக்கு முக்கியம் இல்லை. அதை தெரிந்து கொள்வதற்கு யாரும் ஆர்வமும் காட்டுறது இல்லை, இல்லையா? இதற்காக வைக்கப்பட்ட கதைகள் அல்ல. ரிஷிகள் மனிதர்களுடைய மனங்கள் பண்படுத்த வேண்டும், மனிதர்களுடைய மனங்களில் இருக்கின்ற களங்கங்களை அழுக்குகளை நீக்க வேண்டும், மனிதனுடைய இருக்கின்ற தீய குணங்களை, கெட்ட குணங்களை, தீய எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை, அரக்க குணங்களை அறவே அழித்துக் கொள்ள வேண்டும். அவன் மனித அரக்க நிலையிலிருந்து மனித நிலைக்கு அவன் உயர வேண்டும். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லா கதைகளும் இருக்கிறதே தவிர, ஏதோ ஒரு காலத்தில் நடந்தது அதை நாம் இப்போது கொண்டாடி வருகிறோம் என்று கொண்டாடி வருவதனால் எந்த விதமான பயனும் இல்லை. அப்போ அவனுடைய குணங்களை, அவனுடைய அட்டூழியத்தை, அக்கிரமத்தை தெய்வம் வந்து எப்படி பழிவாங்கியதோ அது போல நம்முடைய மனதிலே அரக்க குணங்களும் அசுர குணங்களும் தீய எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் நம் மனதிலே இருக்கிறது. இதை நாம் இந்த நாளிலே அதை நாம் அழித்துக் கொள்ள வேண்டும். நம்ம ஒரு அஞ்ஞான இருளில் வாழ்ந்துன்னு வரோம், அறியாமல வாழ்ந்துன்னு வரோம். இந்த கதைக்குள்ள இருக்கிற காரணங்கள்லாம் கருத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நாம் என்ன ஆகும், அஞ்ஞானியாக இருக்கின்ற நாம் ஞானியாக மாறுவோம். இறைவனுடைய ஆசை அதுதான். நீங்க எத்தனை நாளைக்கு அரக்க குணங்கள்ல இருப்பீங்க, அசுர எண்ணங்கள்ல இருப்பீங்க, அதுல இருந்து மாறி மனித நிலைக்கு வந்து தூய்மையான மனிதனாக நீங்கள் உருமாற்றம் பெற்று பின்பு தெய்வ நிலைக்கு நீங்கள் உயர வேண்டும் என்பதற்காக கூறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் தான் இந்த பண்டிகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம எதையுமே பார்க்கறது இல்லை. தீபாவளி என்பது எல்லா மக்களாலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு அற்புதமான விழா.
கந்த சஷ்டி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வம்சனை பத்மாசூரனை வதம் பண்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் போய் அதை வேடிக்கை பார்ப்பான். ஆனா எதற்காக முருகன் அவனை வந்து சாகடிக்கிறான்? கிடையாது, பார்க்கறது கிடையாது. அது யாருக்கிட்டையும் எதுக்காக இந்த கதையை வச்சாங்க, ஏன் இதெல்லாம் நடத்துறாங்க, இதனுடைய உள்ள அர்த்தம் என்ன, இதனுடைய கருத்து என்ன, இது செய்வதால் நமக்கு என்ன பயன், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப எதற்காக ரிஷிமார்கள் பாடுபட்டார்களோ அதனுடைய முழுமையான அவர்களுடைய உழைப்பு இங்கே வீணாக போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு அர்த்தங்கள் இருக்கிறது. இன்னைக்கு ஏன் தீபங்களை ஏற்ற வேண்டும்? கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏத்துறீங்க. நான் வடநாட்டில் இன்றைக்கு தீபங்கள் மிக அதிக அளவில் பிரகாசமாக எல்லார் வீட்லையும் ஏற்றுவாங்க, எல்லா கோயிலையும் ஏற்றுவாங்க. இன்று அமாவாசை நாள், மாலை இருட்டான ஒரு நிலை. இந்த இருட்டாக இருக்கின்ற நிலையை மாற்றி உலகம் பூராக வெளிச்சமாக மாற்றுவதற்காக தான் இந்த தீபத்தை ஏற்றுகிறார்கள். நம்ம மனமும் இருட்டா இருக்கு. அந்த இருட்டுல நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஞானம் என்ற ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்ப அது ஏற்றினால் இருள் அகன்றுவிடும், ஞானம் பிறந்துவிடும், ஞான ஒளி தெரிய ஆரம்பிக்கும். இறைவன் உங்களுக்குள்ள இருக்கிறான். அவனை இருட்டான ஒரு கருவறையில வச்சிருக்கீங்களே தவிர அந்த இருட்டான கருவறைக்குள்ள ஒரு தீபத்தை, தூங்கா விளக்கை ஏற்றணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லவே இல்லை. அதை புறத்துல ஏற்றி உங்களுக்கு அறிவுறுத்துவதற்காக தான் வெளியே தீபம் ஏற்றியே, நீ உனக்குள்ள தீபத்தை ஏத்திக்கோ, வெளியே நான் அதை காட்டுறேன், நீ அதை உணர்ந்து உனக்குள்ள ஏத்திக்கோ என்பதுதான் எல்லா தீபம் ஏற்றுவத உண்மையான கருத்து. ஆனா நம்ம என்ன பண்றோம்? வருடம் வருடம் அதை மேலோட்டமா ஒரு கொண்டாட்டமா கொண்டாடுறோமே தவிர நம்மிடம் இருக்கின்ற அந்த அரக்க குணங்களை, அசுர குணங்களை, தீய எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை இன்றாவது போக்கிக் கொண்டு அகத்திற்குள்ளே ஒரு ஞான தீபத்தை ஏற்றலாம், ஒரு விழிப்புணர்வு பெறலாம், நாம் ஞானியாக மாறலாம். ரிஷிகள் எதற்காக கஷ்டப்பட்டார்களோ அதற்குண்டான பலனை நாம் தரலாம் என்று யாரும் சிந்திப்பது கிடையவே கிடையாது. இது மனமாற்றத்திற்கான மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான நாள். அப்படி காலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து வருவது எதனால்னா, நம்முடைய உடலில் இருக்கின்ற அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் கேரக்டர், அந்த எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக உடல் சூடு அதிகமாகிறது.
அதை மனோ தத்துவ விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்போ இது எப்போ தெரிஞ்சுங்கன்னா பாருங்க ரிஷிங்க. அதனால் மூளையானது சூடாகிறது, சிந்தனை தடுமாறுகிறது, அறிவு கூர்மை மழுங்கப்படுகிறது. இதெல்லாம் ரிஷிகள் தெரிந்து கொண்டுதான் ஆயில் பாத் எடுத்து அந்த மூளையிலும் உடலிலும் பதிவாயிருக்கின்ற அந்த கெட்ட எண்ணங்களை எல்லாம், அந்த வெப்பத்தை எல்லாம் வெளியேற்றி உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து பின்பு நீ போய் என்ன பண்ணணும்? இறைவனை வணங்க வேண்டும். அரக்கனே நரகாசுரனே என்று மனம் மாற்றம் பெற்ற நாள் என்று கதையில் வருகிறது. எந்த அரக்கனும் மனமாற்றம் பெறல. ஆனா இவன் மட்டும் என்ன பண்றான்? என் மனம் மாறுவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த இறைவா, நான் உங்ககிட்ட ஒரு வரம் கேட்கிறேன். என்னன்னா, இன்று நான் என்னை வதம் செய்த நாளை உலக மக்கள் எல்லோரும் நான் எதற்காக வதம் செய்யப்பட்டேன், எதற்காக நான் மனம் மாறினேன் என்பதை தெரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஒரு வரத்தை தான். அதே நேரத்தில் என்ன சொல்றான் அவன்? இரண்டாவது 16 பட்சணங்களை செய்து வைத்து உனக்கு அர்ப்பணித்து அவர்கள் கொண்டாட வேண்டும். அவர்களுக்கு 16 வளங்களும் வந்து சேர வேண்டும். எப்போது அவர்கள் மனம் மாற்றம் பெறுகிறார்களோ அப்போது அவர்களுக்கு 16 வளங்களும் ஐஸ்வர்யங்களும் வந்து சேர வேண்டும். அதற்கு நீ அவர்களுக்கு வரம் தா என்று தனக்காக வரம் கேட்காமல் உங்களுக்காக வரம் கேட்டு தன் உயிரை மாய்த்து கொண்டவன் தான் நரகாசுரன். இப்ப நீங்க 16 பட்சணம் செய்து பிரயோஜனம் இல்லை. நீங்க எப்போ மனம் மாறுகிறீர்களோ, இன்றையிலிருந்து நான் கெட்ட குணத்தை விட்டேன், தீய எண்ணத்தை விட்டுட்டேன், நான் வந்து அசுர குணத்தை விட்டுட்டேன், நான் வந்து மும்மலங்களை அழிச்சிட்டேன், என்கிட்ட காம குரோதம் மதம் மாச்சரியம் என்ற 6 குணங்கள் இல்லை, இன்றையிலிருந்து நான் தூய்மை பெற்று விட்டேன், உடலாலும் தூய்மை பெற்று விட்டேன், மனதாலும் தூய்மை பெற்று விட்டேன், இறைவா எனக்கு இந்த மனமாற்றத்திற்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று கூறினால் 16 ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.